நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் இதே போல் மோட்டர் வேலை, ஸ்டார்டர் வேலை, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இதே போல் டவர், ஹை வோல்ட் டவர் கம்பத்துக்கு கீழே நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எர்த்தடிக்கிறதோட தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த எர்த்தடிக்கிறதுலேருந்து எப்படி நீங்கள் தப்பிச்சு ப்ராப்பராக வேலையை முடிக்கிறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ வந்துட்டு இந்த கேபிள் வந்துட்டு மாற்றணும். இது வந்துட்டு அலுமினிய கேபிள். இது வந்துட்டு போட்டு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆகுது. இடையில பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பபுள்ஸ் விட்டுருச்சு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய கேபிளை மாற்றணும். அப்படி இருக்குன்ற பட்சத்தில் இப்போ இந்த கேபிள் வந்துட்டு ரொம்ப லாங்லேருந்து வருது. கணக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு நூற்றி இருபது மீட்டருக்கு அந்தாண்டிருந்து வருது. ஸோ இந்த நூற்றி இருபது மீட்டருக்கு அந்தாண்ட இருந்தாலும் இப்போ அங்கே வந்துட்டு சேஞ்ச் ஓவர் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இங்கேருந்து வரக்கூடிய பவர் இங்கே முழுசாக பவர் வர கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு இந்த கம்பத்தில் நம்ம வந்துட்டு இங்கே செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்துட்டு கரண்ட் வரது தெரியும். இப்போ இதில் வந்துட்டு கையை வச்சு செக் பண்ண முடியல. இதோட வோல்டேஜ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டே க்ளோஸ் பண்ணுது. கிலோமீட்டரில் போட்டு செக் பண்ணவே அறநூறு வோல்டேஜ் சம்திங்கில் ரேஞ்சு ஷோ ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ரேஞ்சே க்ளோஸ் ஆகுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கட்டை போட்டிருக்கேன். இந்த கட்டையை பிடுங்கி வச்சுட்டு நம்ம டேரெக்டாக அங்கே வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுறதுனால பண்ணலாம், இல்லாட்டினா அது வந்துட்டு வேறு மாதிரி பண்ணணும். இப்போ எப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நண்பா, இப்போ இந்த ஃபீஸ் கேரியர் போடும் போது நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஹை வோல்டேஜ் வந்துட்டு பொரியிற சவுண்டு கேட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் எந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்றத பாருங்கள். மோட்டருக்கு வரக்கூடிய அவுட்புட் ஒயரை எல்லாமே பாருங்கள், ரிமூவ் பண்ணி நான் வந்துட்டு இன்புட்டு கூட ஜாயின் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு டேரெக்ட் பேஸு. இப்போ வந்துட்டு இது மோட்ரு அவுட்புட்டு ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா நான் லிங்க் பண்ணிட்டேன். ஸோ இப்படி வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், க்ளோஸில் காட்டுறேன்.
இதே போல் இன்புட் லைனை வந்துட்டு டேரெக்டாக அவுட்புட் மோட்டர் கூட கனெக்ஷனில் கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு கட்டை பிடுங்கிருக்கு, அதாவது எந்த ஒரு கரண்ட்டும் இல்லை, ஆனால் அந்த ஒயரில் வரக்கூடிய கரண்ட்டு மட்டும்தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு மோட்டர் ரன் ஆகாது. அதில் வரக்கூடிய இண்டக்ஷன் வந்துட்டு மோட்டர் ஜீரோ பண்ணிவிடும். ஏன்னா அது வந்துட்டு மோட்டர் ரன் ஆகிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் தேவை. ஸோ அந்த வோல்டேஜ் இல்லைன்ற பட்சத்தில் ஜீரோ ஆகிடும். நார்மலாக பாருங்கள், நம்ம கையில் வச்சு செக் பண்ணும்போது இப்போ டெஸ்ட்டு பட்டத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த அடித்தது இந்த இடத்த பாருங்கள். அந்த டெஸ்ட் யூஸ் பண்ணும்போது பாருங்கள், இண்டக்ஷன் அடித்தது அப்படியே கையை கண்ணி போயிடுச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு இது சிகப்பாக அந்த ரேகையில், எனக்கு இங்கே வெளிச்சத்தில் தெரியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இதுங்கிட்டேன். இப்போ வந்துட்டு நான் நான் டெஸ்ட்டு வச்சு நான் உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு பாருங்கள், மொதல் வந்துட்டு டெஸ்ட்டு என்னால் வைக்க முடியல. இப்போ பாருங்கள், நான் டெஸ்ட் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த ஒயரை வந்துட்டு நான் கீழே இறக்கி செக் பண்ணணும், பிடிக்கணும். இப்போ இங்கே தெரியக்கூடிய இந்த நூற்றி இருபது மீட்ரு ஒயரை வந்துட்டு நான் கீழே தலை வரைக்கும் இறக்கணும். அந்த வீட்டுக்கிட்டேருந்து இங்கே வரக்கூடிய ஒயரை நூற்றி இருபது மீட்ரு இருக்குது, அதை நான் இறக்கணும். இங்கே நான் கீழே இறக்கி எல்லா வேலையும் முடிக்கிற வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒயரை வந்து நான் ரிமூவ் பண்ண மாட்டேன். ரிமூவ் பண்ணேன்னா நமக்கு திரும்ப இண்டக்ஷன் அடிக்க தொடங்கிடும். மறுபடியும் அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஒயரை ரிமூவ் பண்ணிவிட்டு புது ஒயர் கொண்டு வரும்போது கூட அந்த புது ஒயரை பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதே போல் பேஸ்க்கு வந்துட்டு மோட்டர் கூட கனெக்ட் பண்ணி விட்டு ஏதோ ஒரு லோடு கொடுக்கணும். மொத்தத்தில் லோடு கொடுத்துட்டு அதை செஞ்சால் மட்டும்தான் அந்த இது கீழே செய்ய முடியும். இந்த ஹை வோல்ட் டவர் கம்பத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக தட்டை தூக்கிட்டு போகும்போது இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்த்தடிக்க தொடங்கும். ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்தமாதிரி மோட்ரு வேலை செய்யும் போது நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தங்க தொட நினைக்கிற வேலையை கூட நம்ம வந்துட்டு சிம்பிளாக தொட முடியும். நண்பா, இதில் ஒரு சில நண்பர்களுக்கு தகவல் புரிஞ்சிருக்கும் நான் சொல்ல வர்றது. ஸோ இந்த வேலையை வந்துட்டு எப்படி தொடங்கினா எப்படி முடித்தேன் அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்குன்னா ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.